வரதட்சணை கொடுமையால இறந்து போயிருக்கிற ரிதன்யாவுடைய வழக்கு இப்போ பெரும் அளவுல இப்போ விஸ்வரூபம் எடுத்திருக்கு. ரிதன்யா அவங்களுடைய பிரேத பரிசோதனை அறிக்கையில பல அதிர்ச்சியான விஷயங்கள் இருக்கிறதாகவும், ரிதன்யாவுடைய மாமியார் இப்போ வசமா சிக்கி இருக்கிறது மட்டும் இல்லாம இனி இது மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே ரிதன்யாவுடைய குடும்பத்தார்கள் இப்போ சட்ட போராட்டத்தை கையில எடுத்ததுனால கைதாகியிருக்கிற மூணு பேரும் தப்பிக்கவே வாய்ப்பில்லை அப்படின்னு அவங்களுக்கு உறுதியா தூக்கு தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கியமான செய்தியும் வெளியாகி இருக்கு. ரிதன்யா அவங்களுடைய கணவர் கவின்குமார், மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, மாமியார் சித்ரா தேவின்னு மூணு பேரையுமே இப்ப போலீசார் கைது செஞ்சு சிறையில அடைச்சிருக்காங்க. இவங்க மூணு பேருமே தனித்தனியா ஜாமீன் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனு அளிச்சிருந்தாங்க. ஆனா ஜாமீன் கொடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ரிதன்யாவுடைய தந்தை அண்ணாதுரை அவர்கள் அதற்கு இடையிட்டு ஒரு மனு கொடுத்திருந்தாரு. நேற்றைய தினம் திருப்பூர் முதன்மை நீதிமன்றம் நீதிபதி அவர்கள் கவின்குமார் மற்றும் ஈஸ்வரமூர்த்தியோட ஜாமீன் மனுவை தள்ளுபடி செஞ்சிருந்தாரு. அதே மாதிரி இன்னைக்கு சித்ரா தேவி ஜாமீன் மனுவை விசாரிச்சு வர பதினோராம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்காரு. இதன் மூலியமா இவங்க மூணு பேருமே தப்பிக்க வாய்ப்பு இல்ல அப்படிங்கிற மாதிரி ரிதன்யா தரப்புல இருந்து வாதாடிட்டு இருக்க வழக்கறிஞர்கள் சொல்லியிருக்காங்க. இதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரிதன்யாவுடைய பிரேத பரிசோதனை அறிக்கையானது இன்னும் வெளியிடப்படாம இருந்துட்டு இருக்கு. ஒருவேளை அது வெளியிடப்பட்டா இது கொலையா இல்ல தற்கொலையா அப்படிங்கிற விஷயங்கள் நீதிமன்றத்துல சமர்ப்பிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இப்ப ரிதன்யா தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, இதுவரைக்கும் நடந்த விசாரணையில சொல்ல முடியாத பல்வேறு அதிர்ச்சி விஷயங்கள் இருக்கிறதாகவும், பிரேத பரிசோதனை அறிக்கையிலையும் பல அதிர்ச்சி காரணங்கள் இருக்கிறதாகவும், இதனால கைது செய்யப்பட்டிருக்கிற கவின்குமார், ஈஸ்வரமூர்த்தி, சித்ரா தேவி இவங்க மூணு பேருமே இந்த வழக்குல இருந்து தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நீதிமன்றத்துல இதுக்கு உறுதியா ஒரு பெரும் தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம ரிதன்யாவுடைய குடும்பத்தார்கள் வந்துட்டு தங்களுடைய பொண்ணு அப்படிங்கிறது மட்டும் இல்லாம தமிழகத்துல இனி எந்த ஒரு பொண்ணும் இது மாதிரி பாதிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காகவே திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலையும் தலைமை காவல் அதிகாரி அலுவலகத்திலையும் முக்கியமான மனுவை கொடுத்திருக்கிறது மட்டும் இல்லாம பெரும் சட்ட போராட்டத்தையும் நடத்தியிருக்காங்க. இதன் அடிப்படையில எந்த ஒரு அரசியல் தலையீடும் இல்லாம எந்த ஒரு பண பின்புலமும் இல்லாம இந்த வழக்கை நியாயமாவும் நேர்மையாவும் விசாரிச்சு ரிதன்யாவுக்கு ஒரு நீதி கிடைக்கிற வகையில இந்த வழக்குக்கு ஒரு நல்ல தீர்ப்பளிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரிதன்யாவுடைய குடும்பத்தார்கள் தரப்புல இருந்து பெரும் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. பிரேத பரிசோதனை அறிக்கை வந்த உடனே உறுதியா அந்த மூணு பேருக்கும் பெரும் தண்டனை வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ரிதன்யா தரப்பு வழக்கறிஞர் வந்துட்டு அந்த குடும்பத்தார்களுக்கு ஒரு ஆறுதல் செய்தியா சொல்லியிருக்காரு. கைது செய்யப்பட்டிருக்கிற அந்த மூணு பேருக்கும் என்ன மாதிரியான தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.